Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகேயுள்ள தரகுமலை மாதா கோவிலுக்கு போயிட்டு வருவோம். இந்த தரகுமலை மாதா கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மேற்கு தொடர்ச்சி மலையை நோக்கி போகணும். இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கிறது மதுரை தென்காசி ரோடு. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூருக்குள்ளே என்ட்ராக போகிறோம். இனி எங்கள் பாப்பா தொகுத்து வழங்க போகிறா.
மதுரை டு தென்காசி ரோட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அந்த ஜங்ஷன் கிட்ட வரும்போது இடது கை பக்கம் போனால் விருதுநகர் சிவகாசி போகும். நேராக போனால் மம்சாபுரம் போகும். அங்கிட்டலாம் போகாமல் வலது கை பக்கம் சின்ன ரோட்டில் போனால் சுத்தாமல் தரகுமலைக்கு போக முடியும்.
தரகுமலை மாதா கோவில் வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகால பழமையான கோவில். ஏ பாப்பா, இப்போ நீ சொல்லு.
ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்தால் இந்த பக்கம் திருவண்ணாமலை ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகும். இந்த பக்கம் வந்தால் மாதா மலைன்னு சொல்கிற தரகுமலை ஒரு மாதா கோயிலுக்கு போகும். வாங்க இப்போ நம்ம வந்து தரகுமலை மாதா கோயிலை போய் பார்ப்போம்.
சொந்த வாகனத்தில் வர்றவங்க நாங்கள் சொன்ன இந்த ஷார்ட்கட்டில் வாங்க. பஸ்ஸில் வர்றவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அடிக்கடி மினி பஸ் இருக்குது. அது மாதா மலை கோவிலுக்கும் திருவண்ணாமலைக்கும் போகும்.
இந்த இடத்துல பார்த்துக்கோங்க, மாதாமலை செல்லும் வழின்னு போர்டு வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடு போகக்கூடாது, ரைட் சைடு போகணும். மலைய மலையாளத்துலேயுமே எழுதி போட்டிருக்காங்க.
தரகுமலை மாதா கோவிலுக்கு போகிற வழி எங்கும் வாழைத்தோப்பு கொய்யாத்தோப்புன்னு நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. ஒரு சிங்கிள் ரோடு தான் அது. ஆனால் அந்த இயற்கையோடு சேர்ந்து இந்த பசுமையான இதை பார்க்கும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்குது.
தரகுமலை மாதா கோயில் அங்கே மேலே குன்று மேலே தெரியுதா பாருங்க. அங்கே போகிறதுக்கு கீழே இருந்தே படியும் அமைச்சு வச்சுருக்காங்க. அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், அதையும் பாருங்க.
இந்த வாழைத்தோப்பை பாருங்கள், எல்லா மரங்களையும் வாழைத்தார் இருக்குது. இப்போதையும் காய்க்க ஆரம்பிச்சிருக்கும் போல். நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த இடத்துல வலது கை சைடு போகாமல் இடது கை சைடு போனால் மலை மாதா கோயிலுக்கு போயிடலாம்.
இப்போ நாம் வந்து தரகுமலை மாதா கோயில் அடிவாரத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளவு எளிமையாக அழகாக இருக்குது.
நம்ம புனித தரகுமலை மாதா திருத்தலத்துக்கு வந்துட்டோம். உள்ள போய் பார்ப்போம். தெரியுமா, இதுதான் உள்ள போற பாதை போல தெரியுமா?
ஆ, முன்னாடி எல்லாம் படி இல்லாமல் இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் படியே இல்லை அதெல்லாம்.
ம்
இப்போ படி வச்சுருக்காங்க. நாங்கள் அப்படியே பாறையாக இருக்கும், அதில் தான் ஏறி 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 போனோம். இப்போ நல்லா படி வச்சு இங்கே இங்கெல்லாம் இந்த மாதிரி பாறையாக இருக்குது. இதெல்லாம் உடைக்கிறாங்க போல தெரியுது. இங்கே ஏதோ பில்டிங் கட்டுறாங்க.
சரி, ஏறும்போது கேட்குறேன். என்னது இங்கே தோன்றிய இட
திங்கக்கிழமை காலையில் பத்து மணிக்கு போனோம். அங்கே யாருமே ஆட்கள் இல்லை. ஒருத்தர் மட்டும் அங்கே ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
அற்புத காட்சி அளித்த.
ம் இப்போ நாங்கள் படியில் மேலே ஏற போகிறோம்.
ஓ, உச்சி வரைக்கும் போகணுமா? நிறைய படி இருக்கும் போலயே. ஏன் தெரியுமா, திருமலை கோயில் மொத கட்டினாங்களா, இது மொத கட்டினாங்களா?
அது என்னன்னு தெரியலையே, எப்படின்னு தெரியல.
அதுவும் இந்த சைடு தான் இருக்கா? அதுவும்
தெரியலனா
என்ன அதுக்குள்ள டயர்ட் ஆயிட்டீங்க.
நீ சின்ன பிள்ளை கட கட கடன்னு ஏறிடலாம்.
ஓ, இது ஒவ்வொரு புனிதர்களா?
ஆமாம்,
ஏய், நான் கூட அந்த சிலுவை பாதையில இருக்கிற பதினாலு ஸ்தலம் நினைச்சேன்.
இல்லை இல்லை, இது என்ன யாருன்னு பாரு, முன்னாடி போய் பாரு.
அருளானந்தர் நினைக்கிறேன். பேர் வைக்கல, ஆனா அருளானந்தர் மாதிரி தான் இருக்கு. ஐயோ, பேர் வைக்கலன்றேன்.
பேர் தெரியலன்னு
எத்தனை புனிதர்கள் இருக்காங்க நான் கவுண்ட் பண்ணிட்டே வரேன்.
அச்சோ, என்னன்னு தெரியலையே, இப்பயே மூச்சு வாங்குது, என்னால் ஏறிக்கிற முடியாது.
நான் ரெண்டு ஏமா போயிடலாம், பரவாயில்ல. ஒவ்வொரு இதுக்கும் இந்த இது போட்டு வச்சிருக்காங்க, நிழல்.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி படியிலலாம் பார்த்து ஏறுங்க, லைட்டாக வழுக்கிரும். கிராஸாக ஏறுனீங்கன்னா கொஞ்சம் டயர்டாகாமல் தெரியும். அப்படியே டயர்டாச்சுன்னா அந்த சைடு இருக்கிற படியில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் கூரை இதெல்லாம் அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. இந்த புனிதர் வந்து ஆ அந்தோணியார். எப்படி தெரியுமா பார்க்காமலே சொல்லிட்டீங்க.
அங்கேருந்தே பார்த்தேன்.
இது ஒவ்வொருத்தவங்களும் கட்டி கொடுத்த நன்கொடை வழங்கினவங்க இதையும் போட்டு வச்சிருக்காங்க.
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வர முடியாது, கஷ்டங்க. உட்காந்துக்கிறேன் நிழல்ல. அங்கே வேறு வெக்க வெயில்.
சரி பெரியம்மா,
போயிட்டு வரீங்களா?
வந்து எங்கள் பெரியம்மாவால் ஏறிக்கிட முடியல, அவங்க டயர்ட் ஆயிட்டாங்க. அதனால நான் இப்போ மேலே வரைக்கும் போய் நான் காட்டுறேன். வரும்போது பெரியம்மாவை பார்த்துக்கிடுவோம். ஐயோ, அந்த படியை என்னன்னு நினச்சேன், மறந்துட்டேன். புனித தீர்த்தம் என்னது? தீர்த்த தொட்டி அங்கே கட்டியிருக்காங்க, என்னன்னு பார்ப்போம். இங்கே ஒரு புனிதர் வச்சிருக்காங்க. யாருன்னா மாதா, மாதா வச்சிருக்காங்க இங்க. இந்த சைடு ஒரு புனித தீர்த்தம்னு போட்டிருக்கு, என்னன்னு பார்ப்போம். உம் ஒரு வேளை திருவிழா டைம் தீர்த்த தொட்டியா வச்சிருந்திருப்பாங்க போல. இப்ப ஆனா தண்ணி எதுவுமே இல்லை. சரிப்பா, எனக்கே மூச்சு வாங்குதே. இல்லையா? வரிசையா இருக்கு ஃபுல்லும் மாதா சிற்பங்களா தான் வச்சிருக்காங்க. அங்கங்க நிழலுக்கு இப்படியும் போட்டு வச்சிருக்காங்க. வெயில் நேரத்துல வர்றதுக்கு இது ரொம்ப உதவியாவே இருக்கும்.
இந்த பாதைகள் கரடு முரடா இருக்கு, கொஞ்சம் பார்த்துதே நடக்கணும். அந்த அந்த படிக்கெல்லாம் நல்லா இருந்துச்சு. இங்க கொஞ்சம் படி கேப் விட்டு விட்டு கல் இதாக தான் இருக்கு. இங்க குழந்தை இயேசு சிறுபம் இருக்கு. இங்க இருந்து பார்த்தாலே திருவண்ணாமலை கோயிலும் தெரியுது. எல்லாம் ஒரே மலை பக்கம்தான் போல. குட்டியா தெரியுது. போயிட்டு இருக்கு. அங்க தனியார் இடம்லாம் இந்த நீட்டாக்கி சுத்தி வேலி கம்பெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஆடுகள் மாடு எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இங்கிட்டு ஒரு அழகான கிணறோட குட்டி வீடு தோப்பு மாதிரி தெரியுது. எல்லாமே பார்க்க நல்லா இருக்கு. வாங்க நம்ம தொடர்ந்து போவோம்.
கோவிலுக்கு பக்கத்தில் போகும்போது இயல்பாகவே படிக்கட்டில் நடுவில் ஒரு மரம் இருக்குது, நல்லா நிழல் தரும். பக்தர்கள்லாம் அங்கே கொஞ்ச நேரம் இளைப்பாறுதல் பண்ணிட்டு போகலாம்.
இதுதான் தரகுமலை மாதா கோவிலோட உச்சியில் இருக்க அந்த கோவில். நாங்கள் போயிருந்தப்போ பூட்டி இருந்துச்சு. இந்த கோவில் தோன்றிய விவரத்தை வந்து விக்கிபீடியாவில் நாங்கள் பார்த்தோம். அதில் என்ன போட்டிருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த குருசாமி ராஜ் என்ற ஆடு மே ஆடு மாடு மேய்க்கிற பசங்களுக்கு இயேசு கிறிஸ்து காட்சியளித்ததாக போட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து இதே இடத்துல தர்மன் என்ற சிறுவனுக்கு மாதா காட்சியளிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த பகுதியில் எல்லா மக்களும் சேர்ந்து மாதாவுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு கேரள பக்தர்கள் அதிகமாக வந்து போகிறாங்க.
நம்ம இப்போ வந்து தரகுமலை மாதா கோவிலை பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம். இந்த கோயில் இப்போ வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சர்ச்சுக்கு கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமெல்லாம் பூசை நடக்கிறது கிடையாது. மாதத்துல ஏதாவது ரெண்டு சனிக்கிழமை மட்டும் பூசை வைக்கிறாங்க. மற்ற நேரம் இங்கே ஃபாதரோ யாரும் இருக்கிறதில்ல. ஆனால் டியூட்டி போலீஸ் மட்டும் காலையில் வந்துட்டு நைட்டு போவாங்க. அடுத்த நாள் வந்து இன்னொரு போலீஸ் வந்து பார்ப்பாங்க. போலீஸ் கண்ட்ரோலில் தான் காலையில் நேரம் நைட்டு ஃபுல்லுமே இங்கே இருக்குது. இங்கே வந்து ஷிஃப்ட்டு முறையில் தான் போலீஸ் வந்து இங்கே சர்ச்சை வந்து பாதுகாத்துட்ருக்காங்க. அதாவது எந்த சமூக விரோத செயலுக்கும் இங்கெல்லாம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக போலீஸ் மட்டும் மாற்றி மாற்றி ஷிஃப்ட்டு மாதிரி வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. வருஷத்தில் ஒரு தடவை திருவிழா வந்து நடத்துகிறாங்க இந்த ஆலயத்தில். மற்றபடி மாதத்துல ரெண்டு தடவை திருப்பலி நடத்துகிறாங்க. ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இறங்கும்போது ரொம்ப பத்து பதினஞ்சு நிமிஷம் இறங்கிடலாம். பெரியம்மா சொன்ன மாதிரி சைடு கம்பி வச்சா ஏ இங்கே வரைக்கும் கொஞ்சம் படி நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் உயரத்துக்கு அப்புறம் போயிட்டா ரொம்ப கரடு முரடா அப்படிதான் இருக்குது. ட்ரக்கிங் போகிற மாதிரி தான் ஒரு ஃபீலே ஆகுது. இங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு ஆனால் படி. இப்போ இங்கே ஒரு படி வரிசை தெரியுது பார்த்தீங்கன்னா. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி புது படிகள்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் இந்த படி வழியாக தான் இந்த ஆலயத்துக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலப்போக்கில் அது மறைஞ்சு இப்போ புதுசாக அந்த படிகள் கட்டியிருக்காங்க.
பாவம் எங்கள் பெரியம்மாவால் தான் முடியல, இங்கேயே உட்காந்துட்டாங்க. நாங்கள் மேலே வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆலயம் பூட்டி தான் இருந்துச்சு, இருந்தாலும் பார்க்க முடியுது உள்ள இருக்கிற மாதாவை. பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோம்.
கெதி இருந்துச்சு என்னையா? சரி, மேலே போகையில் உனக்கு மூச்சு வாங்கலையா?
ஐயோ ரொம்ப நானே ரெண்டு இடத்துல உட்காந்து உட்காந்து தான் போனேன். இங்கே தான் பெரியம்மா படி இருக்கு, அங்கிட்டுலாம் போயிட்டா அப்படியே இந்த கல் மண், அப்புறம் இவ்வளோ தூரம் ஏறி திரும்ப கல் மண் பாறை இப்படியாத்தான் இருக்கு.
ஆ ஓ, அது வரைக்கும் தான் படி இருக்கா?
இங்கே மட்டும் இந்த நீங்க பாக்குறீங்கல்ல, இங்கே மட்டும்தான் இருக்கு.
ஆ
அதுக்கு மேலலாம் கல் மண் அப்படியா இருக்கு.
அது முன்னாடி நாங்கள் போனப்போ அப்படி ஃபுல்லாகவே அப்படி இருந்துச்சு.
நான் இங்கே வரைக்கும் நல்லா நடக்க முடியும், அதுக்கடுத்து முடியவே இல்லை.
ஆ சரி சரி, மூச்சு வாங்குச்சு நல்லா.
ரொம்ப வாங்கிருச்சு.
எத்தனை கெதி இருந்துச்சு என்னையா?
ஐயோ நினச்சிட்டே போனேன், கெபியும் என்னல படியும் என்னல விட்டுட்டேன்.
ஆ சரி சரி.
எப்படியும் பத்து பதினஞ்சு இருக்கும் நினைக்கிறேன்.
நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது வெறும் பாறை கல் மண், அதில் கடகடன்னு ஈஸியாக ஏறிட்டோம்.
அந்த சைடு ஒரு படி தெரியுது பெருமதே மாதிரி குட்டியா அங்கிட்டு இருக்கு.
ஆ அது சும்மா வேஸ்ட் அந்த படி, ஏதோ வேறு ஏதோ வச்சுருக்காங்க.
ம்
அது அப்போ அஜய் அண்ணன் நான் வீட்டாக போனோம்.
ம்
இங்கே நிறைய பேர் வந்தாங்க. நம்ம அந்த பக்கம் இருந்த ஆளுங்க கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு.
ம்
அதனால் ஈர ஏ அப்படியே ஆளுகளோட சேர்ந்து ஈஸியாக ஏறுறாப்புல இருந்துச்சு. ஏற முடியல, ரொம்ப கஷ்டம்.
முடியல, மூச்சு வாங்குது.
ம்
நல்லா இருந்துச்சு. கோயில் தான் பூட்டி இருந்துச்சா, கொஞ்சம் லேட்டாக இருந்தது அந்த போலீஸ்காரவங்க திறந்துருப்பாங்க, பார்த்துருக்கலாம்.
ம் ம் நீங்கள் இறங்கும்போதே கூட்டம் திறந்தாச்சு.
பூட்டி இருந்து இறங்கிட்ட பாதி தூரம் வந்துட்டு அப்போதே வந்தாங்க. வரீங்களா? நாங்கள் திரும்ப திரும்ப அவ்வளோ தூரம் ஏற முடியலையா? இந்த கம்பி மாதிரி இருந்துச்சு, அது வழியா பார்த்தேன் மாதா தெரிஞ்சுச்சு.
என்னைய கூப்பிட்டேன் அந்த போலீஸ் சின்ன பையன், அம்மா வாங்கன்னு.
ம்
ஆ வர முடியலப்பா, நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டு. சரி போவோம், இறங்குவோமா?
ம்
சரி, இது வரைக்கும் அந்தோணியார் வரைக்கும் நம்மளை கூட்டிகிட்டு வந்தாங்க.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படியே இல்லாமல் கரடு முரடான பாதையிலேயே நான் கடகடன்னு ஏறி போயிட்டேன். இப்போ என்னால் ஏற முடியலை.
சிலுவை வச்ச மாதிரி இன்னொரு ஒரு சிலுவை இருந்துச்சு தெரியுமா? அது யாருன்னே எனக்கு தெரியல. ம் இப்படி வச்சிருந்த மாதிரி
எதுக்கு அதுவே?
எனக்கும் அதான் தெரியல. இந்த அந்த மாதிரி கல்லு முன்னா இருக்கா, இது மாதிரி நெருக்கி நெருக்கி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த படிகளில் கைப்பிடி வச்சு கொடுத்தாங்கன்னா வயசானவங்க ஏறி போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
வணக்கம் ஐயா.
இந்த படியெல்லாம் மேலே வரைக்கும் என்னால் போக முடியலை.
மேலே போய்
இவங்க ரெண்டு பேர் போனாங்க.
அப்படிங்களாம்மா?
என் மூச்சு வாங்கிருச்சு எனக்கு.
ஆ, பாதி போயிருப்பீங்களா?
நான் சின்ன பத்து வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன்.
இல்லை, இப்போ பாதி வழி போயிருப்பீங்களா?
ஆ
மேலே போயிட்டீங்க,
இல்லை, இந்த ரெண்டாவது கெபி வரைக்கும் தான் போனேன்.
அதுக்கு மேலே முடியல
அதுக்கு மேலே என்னால் முடியலை. பத்
இந்த தரகுமலையை உலகின் முதல் அதிசய ஆலயம்னு சொல்கிறாங்க. அது ஏன்னா உலகத்திலேயே இந்த ஒரு இடத்துல தான் இயேசு கிறிஸ்துவும் மாதாவும் காட்சியளிச்சிருக்காங்க.
கடை கடன்னு மேலே வரைக்கும் படியே கட்டலையே.
போனீங்க.
அப்போ கரடு முரடு பாதையில் ஏறி போனோம்.
ஆமாம். ஆ, ஏம்மா ஒரு நாள் ஒரு வருஷம் ஒரு வருஷம் கிளம்பி இல்லை.
ஆ முடிய என்ன செய்ய, ஏறி மாதா நம்மளை எங்கனா ஆசீர்வதிப்பார்.
ஆ ஆ என்ன அதே தான், அதுதான்மா.
அவ்வளோதான்.
இயேசு கிறிஸ்துவும் மாதாவும் காட்சியளித்த அன்று அன்று முதல் இன்று வரை வரும் பக்தர்களுக்கு நிறைய புதுமைகள் நடக்கிறதுனால இந்த ஆலயத்தை வந்து ஒரு திருத்தலமாக ஆக்கி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கெபி இருக்கா, வாங்க போய் பார்ப்போம்.
ஆ இந்த ஏசப்பா இருக்காரு.
பாப்பாவுக்கு மேலே கோயில் பூட்டி இருந்துச்சு, என்னால் படியில் ஏற முடியலை. இந்த இடத்துல வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் சாமி கும்பிட ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த தரகுமலை மாதா கோயிலுக்கு போயிட்டு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குது. இங்கே சமயங்களை கடந்து மதங்களை கடந்து எல்லா மக்களும் வந்து போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.